Friends, welcome to my YouTube channel. Friends, நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகி அடை செய்யலான்ட்டு இருக்கேன். அந்த ராகி அடை வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் போட்டு, கொஞ்சம் எண்ணெய் காஞ்சோன்னு கொஞ்சம் ஜீரகமும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் அரைச்சி வச்சுருக்க ஒன்று ரெண்டு இன்க்ரீடியன்ஸை நான் ஒன்று என்ன பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப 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 ஹெச்பிக்கு ரொம்ப நல்லது, அயன் சத்து நிறைஞ்ச ஒன்று. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயபெட்டிஸாக இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். அது அவங்க வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஆயில் கம்மி பண்ணிவிட்டு போட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம், என்னென்ன செய்யலாம் என்ன அப்படின்றத உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். நான் சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் வதக்கும் போதே நான் கொஞ்சோண்டு ஜீரகமும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அரைக்கும் போது கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன் friends. Friends, welcome to my YouTube channel Jesy's lifestyle சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு வந்து நிறைய பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க இல்லைங்களா, கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அடை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் அதை நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஒரு முக்கால் கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இதில் டைட்டாக அழுத்தி ஒரு சின்ன கப்பில் வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்பை வந்து திருகின தேங்காய், முக்கால் கப்பு வந்து சின்ன வெங்காயம், 2 க்ரீன் சில்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது கூட நான் வந்து ஜீரகம் சேர்க்க போகிறேன், உப்பு சேர்க்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் காமிச்சு கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வந்து தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டிங்கன்னா வாயில் கொஞ்சம் அப்படியே மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை நான் இதில் வந்து கொஞ்சம் ஒரு பல்ஸ் மோடில் போட்டுட்டு நான் வந்து கிரைண்ட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை கொஞ்சம் ஜீரகமும் போட்டு பச்சை மிளகா ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுட்டு அதையும் கிரைண்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கிரைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை எடுத்து வச்சுருக்கேன் முருங்கைக்கீரையை வந்து இதில் போடுறேன். ஏன் நம்ம கொஞ்சம் இது பல்ஸ் மோடில் அரைச்சி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிடும் போது நமக்கு வந்து பல்லில் வந்து கொஞ்சம் மாட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அது பல்ஸ் மோடில் போட்டு நீங்கள் எடுத்து செஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கீரை இருக்கிற மாதிரியே அவ்வளோவா தெரியாது, வாயிலையும் அவ்வளோவா மாட்டாது. ஸோ நமக்கு அந்த மாவை அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதோடு நல்லா வந்து பிளெண்ட் ஆகிடும். கொஞ்சம் நான் காரசாரமாக சாப்பிடுவேன், அதனால் நான் 2 க்ரீன் சில்லி வந்து இதில் போட்டுக்கிறேன். ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, கொஞ்சோண்டு வந்து இதுக்கு நான் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன்.
கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கிறேன் நான் இது கூட. இதை ஒரு பல்ஸ் மோடில் நான் வந்து அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பல்ஸ் மோடில் வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகா கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் வந்து முருங்கைக்கீரையை ஒரு கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன், தேங்காவை கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு வானல் வச்சுக்கோங்க. அந்த வானல் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு நான் கீயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு நல்லா இருந்தது நான் சாப்பிடும்போது, அதனால் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா காயுது. காஞ்ச உடனே நான் எடுத்து வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சால்டேட் பண்ணுங்கள். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு கால்வாசி வந்து குக்கானா நமக்கு வந்து போதும். ஏன்னா நம்ம திருப்பியும் மாவில் நம்ம பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம் அடுப்பில். ஸோ அதனால் ரொம்ப வேகணுன்றது கிடையாது. இந்த அடுப்பில் நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். எனக்கு கவர் ஆகலை சரியாக வீடியோஸ். அதனால் நான் இந்த அடுப்பில் வந்து கொஞ்சம் நான் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான். ஸோ வெங்காயம் இந்த அளவுக்கு குக் ஆகிடுச்சு. குக் ஆகின உடனே நான் எடுத்து வச்சுருக்கிற கீரையை வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் பல்ஸ் மூளை அரைச்ச முருங்கைக்கீரை, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு இதில் நான் பல்ஸ் மோடில் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன் நான். இந்த கீரையும் ரொம்ப குக் பண்ணக்கூடாது, கொஞ்சம் குக் பண்ணால் போதுமானது. கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அந்த கீரையை கொஞ்சம் அப்படியே வதக்கி விடுங்க. இதை வதங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டுட்டு கேழ்வரகு மாவு இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். இந்த அளவுக்கு கீரை வதங்கினா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன் கோகோனட் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போடுறேன் நான்.
கோகோனட் போட்ட உடனே ஒரே ஒரு செகண்டு நீங்கள் அதை குக் பண்ணால் போதும். கேழ்வரகு மாவையும் இதிலே போட்டு நான் வந்து குக் பண்ணுறேன். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஏன் இதிலே போட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு அந்த ஒரு கேழ்வரகு மாவு வந்து கொஞ்சம் வறுபடும், நல்லாவும் இருக்கும். இதோட எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இந்த எண்ணெய், கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய், ஜீரகம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதோடய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ அவ்வளோதான். இப்போ இதை தண்ணி போட்டுட்டு மாவு போட்ட உடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. ஸோ கிரைண்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ மாவை தண்ணி போட்டு மாவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு வரும்போது இப்படி தூக்கி கொட்டிங்கன்னா இப்படி பூ பூவாக ஒரு மாதிரி விழணும். எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி. அப்படி விழும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ அடக்கி வந்து நம்ம வந்து பிசைய போகிறோம். இப்போ நான் வந்து இந்த எடுத்து வச்சுருக்க அந்த குவான்டிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பால்ஸ் மாரி, இதுமாரி 3 பால்ஸ் மாரி வந்திருக்கு. ஸோ அதை நம்ம வந்து இப்போ வந்து ஒரு கல்லை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இது செய்யும் போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வச்சு பண்ணுங்கள். கல் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகணும். எடுத்து வச்ச அந்த மாவுக்கு குவான்டிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பால்ஸ் இதுமாரி வந்துச்சு. நான் 3 பால்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. இது வேகும் போது சிம்மில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணுறோம். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. அது ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு தண்ணி தெளிச்சேன்னா சுள்ளுன்னு வந்துச்சுன்னா அது ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு இதை எடுத்து அப்படியே பொறுமையாக அப்படியே தட்டி விடுங்க. ரொம்ப பெருசு பெருசாக தட்ட வேண்டாம், மெலிசாக சின்னதாக தட்டினீங்கன்னா குயிக்காக வெந்துடும். பெருசாக தட்டினீங்கன்னா திருப்பி போடும்போது ஒரு உடஞ்சிரும், வேகிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக வந்து நம்ம ட்ரை பண்ணிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல டிஷ்ஷுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஹெச்பி லோ ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நான் கொஞ்சம் இதில் வந்து நெய்யும் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன் நான், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக.
எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த கேழ்வரகு ராகி அடை தான். இந்த மாவு போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்து அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். இந்த ராகி அடை வந்து பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்கீரையே நம்ம அரைச்சி போடுறோம், கொஞ்சம் பல்ஸ் மொல்ல அப்படி கேட்டிங்கன்னா குட்டி பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாயில் கீரையெல்லாம் சாப்பிட மாட்டேன் நடம் பண்ணுவாங்க. நீங்கள் அரைச்சி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்து பல்ஸ் மோடில் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இஞ்சி எதுக்கு போட்டிருக்கேன்னா டைஜஷன், ஏன்னா முருங்கைக்கீரை கேழ்வரவை வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் வந்து இதை இஞ்சியும் பச்சை மிளகாய் ஜீரகம்லாம் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். நான் கட்டாயம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த அடையை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் கன்சீவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் அடிக்கடி இது எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கேன். நான் என் அன்னிக்கு இம்பார்ட்டன், எங்கள் அண்ணி கன்சீவாக இருக்கும் போது இது நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து சரி எல்லாத்துக்குமே இது நம்ம வந்து ஷேர் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். மெயினாக வந்து இந்த ஹெச்பியெல்லாம் ரொம்ப லோவாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு. இது ஒரு பக்கம் நல்லா வேகணும். நான் கொஞ்சம் கீயும் நான் வந்து எண்ணெயும் போடுறதுக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம வந்து வீடியோக்கும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து டயட் கண்ட்ரோலில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சமாக கூட நீங்கள் ஆயில் போட்டு கூட பண்ணிக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு வேணுங்க பட்டர் போட்டு கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் எனக்கு ஒரு 3 அடை நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நாட்டு வெல்லம் வச்சு சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால் நாட்டு வெல்லம் வச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ரைத்தா வச்சுக்கலாம். ஸோ இது 3 காம்பினேஷன் தான் வந்து இதுக்கு குட்டாக இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை வச்சுக்கிட்டு இதை வச்சு சாப்பிட்றேன் நான். உங்களுக்கு வந்து எது பிடிக்குமோ, டயட் சுகர் இருக்கிறவங்க, டயபெட்டிஸாக இருக்கிறவங்க வந்து வெல்லம் சேர்த்துக்காம ரேத்தாவோ ஒரு தேங்காய் சட்னியோ வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. திருப்பியும் நான் சொல்கிறேன் இதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரை கப்பை வந்து திருகுன தேங்காய் பல்ஸ் மிளகா கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். முருங்கைக்கீரை இதில் நல்லா டைட்டாக அளந்து ஒரு கப்பை வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, கொஞ்சம் ஜீரகம். முருங்கைக்கீரை, பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம் பல்ஸ் மோடில் அரைச்சி வச்சுக்கிட்டேன்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம் சாட்டேட் பண்ணிச்சு. கால்வாசி குக்கானா நமக்கு வெங்காயம் போதும். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ண, இதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த வெங்காயம் வதங்கினோன்னே அரைச்சி வச்ச கீரை, பல்ஸ் மாடல் இருக்குது, பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம் அரைச்ச கீரையையும் போட்டு ஒரு கொஞ்சம் ஒரு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாட்டேட் பண்ண உடனே அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு அதிலே போட்டு நல்லா வந்துட்டு அந்த எண்ணெயோடு மிக்ஸ் ஆகுற மாதிரி கொஞ்சம் வறுபடணும், ரா ஸ்மெல் இருக்கக்கூடாதுன்ட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அடை தட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். உங்களுக்கு தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேத்தா, இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். அவசியம் ஹெச்பி லோவாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இதுமாரி நிறைய ரெசிபி வந்து நான் உங்களுக்கு ராகி வச்சு முருங்கைக்கீரை வச்சு ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக வந்து இதை வந்து நல்லா குக் பண்ணணும். சிம்பிள் சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இந்த கீரை, பச்சை மிளகாய், இஞ்சியெல்லாம் எதுவுமே தூக்கி போட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு, அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். அதான் மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு ஒரு டச் பண்ணுங்கள். Thank you.